கூப்பிடுமாப்பா.
கூப்பிடுங்க.
ஆத்தா நத்தத்து மாதிரி தாய் மன ஊறி கூப்பிடுங்கப்பா. ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கணுமா கூப்பிட்டவளுக்கு ஓடியார் தாய் பத்தினி தாக்காரி. இந்த மகனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும் செய்வனே பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிகள் தொல்லை மாண்டவ தொல்லை. கூப்பிடுப்பா, வாய் விட்டு கூப்பிடுப்பா. ஆத்தா வாத்தா ஏழைக்கு இறங்கி வா.
வாத்தான்னு கூப்பிடுங்க, வாத்தான்னு கூப்பிடுங்க.
இந்த மகன் கண்ணீர் மட்டும்தான் சொந்தம். ஆத்தா ஈஸ்வரி மன நிம்மதியில மன நிறைவுல துன்பமே வாழ்க்கைன்னு போயிட்டு இருக்கேன் வாழ்க்கை.
இந்த இருக்கால்ல.
நான் யாருக்கும் ஒரு பாவம் மனசாருன்னு செய்யலை. ஏன் என் குடும்பம் இப்படி கஷ்டப்படுதுன்னு கேட்குறேன். பா வாழ்க்கையில இனி படுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டுட்ட உண்மையா?
உண்மைதான். ம்.
என்னுடைய கஷ்டம் விரட்டி அடிக்குது.
ம்.
ஓடி ஒண்டி பாக்குறீ, ஒரு இடத்துல ஒண்ட இடம் இல்லை.
இல்லை.
ஓட ஓட என்னை விரட்டிக்கிட்டு இருக்குது. என்னை பிடிச்ச கிரகமா என் பிள்ளைய பிடிச்ச கிரகமான்னு தெரியல. நானும் ஒவ்வொரு இடமா மாறி மாறி உட்காரு, ஆனா ஒரு இடத்துல கூட வெற்றின்ற வார்த்தையே வந்ததில்ல. உண்மையா?
உண்மைதான். உண்மைதான்.
மனசு கச்சு போச்சு. இந்த வயசுல இவ்வளவு சித்திரவதைன்னு கேட்ட உண்மையா?
உண்மைதான். உண்மைதான் தாயே.
குடும்பத்திலே கட்டின மனைவி பிள்ளைகளோடய நீ சந்தோஷமா இல்லை உண்மையா?
உண்மைதான் தாயே. உண்மைதான் தாயே.
சரியா? எதனால யாருனாலையும் கேட்டு அப்படியே மனசு பித்து பிடிச்சி போய் உட்காந்துருக்க.
கண்டிப்பாக.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கண்ணியை விரும்பின ஞாபகம் இருக்கா?
ஆ, உண்மைதான் தாயே. அதெல்லாம் உண்மைதான்.
சரியா? அதோடைய பாவம் சாவமும் உன்னை போட்டு விரட்டுது தெரிஞ்சுக்க.
அதுதான் தாய், இல்லை இல்லையே தாயே அது.
நான் சொல்றது கேளுப்பா.
ம்.
அதோடைய கண்ணியோட சாபம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
சரி.
சரியா? எதுனாலையும் தெரியலன்னு சொன்னேன்.
ஆமாம்.
நான் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம் மனசாட்சிக்கிட்டே.
ஆமாம் சாமி.
நான் என்ன பாவம் செஞ்சினா ஏன் இப்படி ஓட ஓட ஒரு இடத்துல உழைச்சி 10 ரூபா கடை கட்ட முடியல உண்மையா?
உண்மைதான்.
10 ரூபா சேப்பில் வச்சுக்கிட்டு தெரிய முடியல ஆம்பளைன்னு சொல்லி உண்மையா?
உண்மைதான்.
நினைச்சதே என் பொண்டாட்டி பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க முடியல உண்மையா?
உண்மைதான்.
என்னை கேள்வி மேலே என் வீட்டில் கேள்வி, உனக்கு எதுக்கு இத்தனை பிள்ளை பெற்ற கஞ்சித்தை கூட துப்புலாம் ஒரு நாளைக்கு ஒரு தும்முறு சேட்டை பண்ணுற உண்மையா?
உண்மைதான் சார். உண்மைதான்.
எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல தான்ட்ட உண்மையா? எனக்கு மன நிம்மதி இல்லை தாயி.
அதெல்லாம் உண்மைதான்.
நான் தெரிஞ்சு செய்யணும் தெரியாமல் செய்யணும் எனக்கே தெரியலன்ட்ட உண்மையா?
அதெல்லாம் உண்மைதான்.
அறிஞ்சோ அறியாம இந்த பாலை மகன் செய்யறது. ஆத்தா நீ மன்னிச்சு என் பொண்டாட்டி பிள்ளை குடும்பம்னு வாழ்ற நிலையான வாழ்க்கை கொடுன்னு கேட்டிருக்க உண்மையா?
கண்டிப்பாக. அதெல்லாம் உண்மைதான்.
குடியிருக்க சரியான குச்சி இல்லை உண்மையா?
அதெல்லாம் உண்மைதான் தாயே.
எங்க போறது யார்கிட்ட போய் சொல்லி அழுகுறதுன்னு தெரியலன்னு உட்காந்துருக்க உண்மையா?
அதெல்லாம் உண்மைதான் தாயே.
எல்லாரும் இருந்து நான் அனாதைன்னு சொன்னியா?
ம்.
யாரும் உனக்கு 10 ரூபா கொடுத்து உதவ ஆள் இல்லை உண்மையா?
அதெல்லாம் உண்மைதான்.
நான் கையை ஊன்றுனாத்தையும் கரணம் பொழைக்க முடியும் உண்மையா?
அதெல்லாம் உண்மைதான்.
நான் இன்னைக்கு உழைச்சு வேர்வை சிந்துனா மட்டும்தான் என் பொண்டாட்டிகளுக்கு கஞ்சி, இல்லைன்னா மறுநேரம் தட்டுல மண்ணுதே உண்மையா?
ஆமாம். அதெல்லாம் உண்மைதான் தாயே. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்.
ஏன் என் குடும்பம் இப்படி சித்திரவதைப்படுதுன்னு கேட்டியாப்பா?
கண்டிப்பாக.
என் பிள்ளை என் தலைநாளில் பிறந்த மயன், அவன் பிறந்தப்பையே உன்னை ஒரு ஆட்டை ஆட்டி படைச்சிச்சு உண்மையா?
அதெல்லாம் உண்மைதான். சரி. அதெல்லாம் உண்மைதான். உண்மைதான்.
ஆட்டி படைச்சப்ப இந்த மயன் எல்லாருமே சொன்னாங்க, இந்த மயன் பிறந்த நேரம் என் பிள்ளைக்கு நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா? உன்னுடைய கஷ்டம் சாகாத ஒண்ணுதே நீனு தப்பிச்சிருக்க உயிர் உண்மையா?
அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான் தாயே.
இன்னைக்கு ஆத்தா உன்னை தேடி வந்துட்டா, என்னால சொல்லி அழுக நாதியில. நான் உன்கிட்ட என்ன கேட்கன்னு கூட எனக்கு தெரியாது. நீ பார்த்து நீ நல்லா செய்வேன்னு ஓடியாந்து உட்காந்துருக்கேன்னு சொன்னியா?
அதெல்லாம் தாயே.
அம்மா நீ செய்யுமா, எனக்கு உன்னால முடியும், என் பாரத்தை இறக்கிங்கன்னு கேட்டியாப்பா? இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை, இப்போ கேளு, உன் வரத்தை கேளு.
கண்டிப்பாக தாயே. ஏன் வர என்ன, நான் எப்போதும் நல்லா நாலு பேர்த்த போல நல்லா இருக்கணும், அவ்வளோதான் தாய்.
ம்
எனக்கு அடுத்தவன் காசு போனவங்களாம் எனக்கு வேணாம்.
ம் ஜெய்.
என்னோட உழைப்பு, என் சொந்த உழைப்பு, என் குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை,
மற்றபடி அடுத்தவனுக்கு எடுத்து வாழணுன்ற அவசியம்லாம் எனக்கு இல்லை தாய். என்னோட உழைப்புக்கு நான் பார்க்குற சம்பாத்தியத்துக்கு அந்த புத்தியை ஏன் ஒழுங்கா இல்லைன்னு நான் கேட்குறேன்.
உன்னுடைய புத்திய ஒழுங்கா வேலை செய்யலையே, உனக்கு தெரியுதா தெரியலையா? ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தி சொல்றியே, கால் போன போக்குல போறியே, எதை கண்ணு பார்க்குதோ அதை அப்படியே செய்யறியே.
அதுதான் தாய் எனக்கு. அதுதான் ஏன் தாய்.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டு இல்ல, தீர்த்து வைத்தானே வந்து உட்காந்துருக்க. நான் ஒரு மனுஷனா வாழணும்னு கேட்டிருக்கியா?
ஆமா தாயி. ஆமா தாயி.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்ல, அள்ளும் பகலும் ஆத்தா தெய்வமே கெதின்னு வாழ்ற மயனுக்கு நீ இனிமேல் நல்ல புத்தியை கொடுத்து குடும்பம்னு வாழணும்னு கேட்டு வந்து உட்காந்துருக்கியா?
ஆமாம் தாயி.
திசை மாதிரி போற என்னைய நீ திருப்புன்னு சொன்னியா?
ஆமா தாயி. ஆமா தாயி.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்ல, இந்த தாய் திருத்தி இன்னையோட நீ ஒரு மனுஷனாக்கி அமைக்க இந்த துண்ணூரை பிடிப்பா.
சரிங்க தாயி.
என்னப்பா அம்மா சொன்னாலும் உண்மையாப்பா?
அதெல்லாம் உண்மைதான் தாயி.
நீங்க சொன்னாதே எனக்கு தெரியும்.
ஆமா தாயி, அதெல்லாம் உண்மைதான் தாயி. அதெல்லாம் பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் அந்த கன்னி வந்து அது நீங்க சொன்னது.